Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நான் என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். சேரன் அவங்கள பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாடியில் சரக்கு அடிச்சிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கோபி என்ட்ரி தராரு. பத்து வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, சரக்கு அடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நார்மலாக கேட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, பாட்டி சேரனை கல்யாணம் குழந்தை பெற்றுக்க சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே, இப்பயே பெற்றுக்காத கொஞ்சம் லேட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கோபியும் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து இப்போ தான் குழந்தைய பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னானே, இவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போயா லேட் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. லேட் மேரேஜ் இல்லை, பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டு இருக்கு, இருந்தாலும் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து டெலிவரி ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காரு. அதாவது கோபிக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பற்றி தான் சொல்கிறதுக்காக இதை இப்போ கிரியேட் பண்ணுறாரு போல். இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி காலேஜ் போகிற அளவுக்கு பொண்ணு இருக்கிறப்ப இப்பயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா கோபியோட மைண்ட் வைஸில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க இப்படி சொல்கிறப்ப நம்ம பேபியை பற்றி எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இவர் என்ன பண்ணுவார், சொல்லுவாரா, சொன்னால் வந்து செம பண்ணாமல் இருமா இல்லை திட்டுவாங்களா அப்படின்ட்டு. இது போல வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு எங்கள் வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சால் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.